அத்தனை பார்த்த நான் எங்க பயப்பட போறேன்?
மாமா, தாத்தா, அப்பா, ஏப்பா
நாரதா,
இங்க இவ்வளவு தூரம்
என்ன கண்ட உடனே ஏன் இப்படி பயந்து ஓடுறீங்க?
என்ன செய்ய மிரண்டவனுக்கு இரண்ட இடமெல்லாம் பயம் என்பது போல் பார்வதி தேவி கருமாரியாகிய உருவமாகி தனனமாகி இந்த பால்
உங்க பக்கமா? என்ன யாரு தெரியல, நான் நாராயணன். நாராயணன் நாராயணன். உங்க பக்கம் இவன் யாருப்பா? நான் இவனை பார்த்ததே பண்ணா.
ஏய் ஓ,
ஓடுனா கொண்டு போடுவேன். உங்க பக்கமா?
நீ யாரு பக்கமா இருந்தாலும் தேவ பசங்க பக்கம் இருந்தல்ல.
இல்ல, நான் தேவன் பக்கம் இல்ல, நீ பக்கம் இல்ல.
நீ இங்க இருக்கிறாடா அவன் போயிட்டான்.
ஐயோ அப்பா, ஒரு போட்டோ புடிச்சுங்க, நாளைக்கெல்லாம் இருக்க மாட்டானே. எப்பா மாலை ஒண்ணு தள்ளி விடுங்க, 3 அடி மாலை.
ஏண்டா அடிக்கிறதுக்கே சத்து இல்லைனாலும் ஏன்டா தான் அப்படி? டேய் ஓல்துறாத.
நமக்கு எதுக்கு இந்த வேலை?
பரவாயில்ல விடுங்க. நாரதா,
மாமா
அவ என்ன செய்யறதாலே நிலைதவறி
மாமா இல்லடா தாத்தா.
பரவாயில்ல விடுங்க. அதனால இவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் தேவர்கள் நிம்மதியோடு வாழ முடியாது. இங்க வா, ஏழு முத்தோடு ஜனனமாயிருக்கிறார் உமையவள். இப்ப அவங்க எங்க இருக்காங்க? பாலைவனத்திலே பதுங்கி இருக்கிறாள் பார்வதி தேவி. அவ கோபம் எல்லாம் நம்ம மேலதான். என்ன காரணம்? ஆதிசிவன் மனநிலைக்கு அந்த பாவைக்கு பார்க்க குழந்தை வந்து கொடுத்திருந்தீங்கன்னா அந்த அம்மா ஆனந்தம் அடைந்திருப்பாங்க. நீங்க செய்த ஒரே தவறுக்காக வேண்டி அந்த தாயினுடைய வயிற்றில் அங்கத்திலே ஜனனமாயிருக்காங்க. திரேகத்தை எரிக்கிற பொழுது அந்த தீயிலே வெளிவந்த அந்த தாய் திரேகமெல்லாம் கருகி கருமாரியா உருவமாயிருக்காங்க. இதுவும் ஒரு விதத்தில் நன்மைதான். ஆனா இருந்தாலும் இந்த வேலையில போய் அவளை நாம அடிமையானோம். ஆனால் அவ கையில வைத்திருக்கிறது ஏழு முத்தி நம்ம மீது எய்து விட்டால் ஆனா நாம உண்மையிலேயே யாருமே வாழ இயலாது.
அப்படி என்றால் இதற்கு வழியா இல்லையா மைத்துனா?
இதுக்கு ஒரே ஒரு வழி, அந்த பார்வதி தேவி நம்ம எதுக்குற மாதிரி போனோம்னா அந்த கையில உள்ள முத்தெல்லாம் கீழே எய்து விடுவாள்.
ஆமா
கீழே எரிஞ்சிட்டானா நாம நிம்மதியோடு வாழ்ந்து விடலாம். ஆனா மாறி எதிர்பார்ற மண்ணுலையில் யாருமே இல்ல. இந்த ஏழு முத்து அவ கையில இருக்கிற வரைக்கும் யாராலும் அவளை அசைக்க இயலாது. அந்த அன்னையானவள் மனம் மகிழ்ந்து நமக்கு கருணை பொழிவாய். ஆனால் இந்த பாவிகளை எளிதா கொள்ளலாம், இல்லைன்னா வேற வழியே இல்ல. வாங்க முன்ன கருமாரியே பார்க்கலாம் வாங்க.
புறப்படுங்க.
தாயே தாயே
இவளை நாசமான தீரருங்க.
உமையா, அங்கார கோபத்தோடு ஆணவம் அடைந்த ஒரு நிலையில் நீ எல்லாரையும் அடிமை கொள்ள நினைப்பது ஒரு வழியில் சரிதான். ஆனா இருந்தாலும் கூட மாலையிட்ட மணவாளன் அறியாமல் ஒரு மாபாவிகளை பிறக்க வைத்து விட்டு எங்களை எல்லாம் மன கஷ்டப்படுத்துற. என்னதான் இருந்தாலும் ஆணுக்கு பெண் அடிமைதானே. நீ இதையெல்லாம் மறந்து விட்டு இவ்வளவு ஆணவம் படைப்பது மாபெரும் தவறு.
மைத்ரா, இவ கிட்ட போய் என்ன மைத்ரா பேசிக்கிட்டு, இவன் ஒரு சாதாரண பொம்பளை, ஒரு காலோட மூத்திர விடக்கூடிய ஒரு பொம்பளை, இவகிட்ட போய் நாம அருமையா பேசலாமா? நம்ம வீரம் என்ன, நம் தீரம் என்ன, நம் புத்தமல பராக்கிரம் என்ன? இவ ஒரு கருவாச்சி, இவ கிட்ட போய் இவ்வளவு கெஞ்சி கெஞ்சுறீங்க. இப்ப நான் சொன்னா உடனே விட்டுருவான்.
அன்னை பாவம் பொறுத்து கொல்லம்மா.
அதான் அடி வாங்குறதுக்கு தான் இருக்கிறேன். ஏன் பயந்துக்கிறேன்? பொறுமை பொறுமை பொறுமை.
அன்னமே தேவியே,
இனிமேல என்னால வாங்க முடியாது.
அன்னை பாவம் பொறுத்து கொல்லம்மா.
நூத்தத்துக்கு தான் ஒரு போடு போடுங்கடா.
பாட்டி தாத்தா, நீ பாட்டி எடுத்து சொல்லு தாத்தா.
அண்ணன் வாயா ஐயா.
என்னையா பண்ணிட்டு மாப்பிள்ள?
அப்பா
ஐயோ
போய் அப்பா சமாதானம் பண்ணு. எங்க அப்பா பாட்டி, நான் தான்
இன்னொன்னு பாரு, கொஞ்சம் பொக்குன்னு இருக்கிறாரு.
நான் எத்தனை முறை எத்தனை அவதாரம் எடுத்திருக்கிறேன். அப்பெல்லாம் அல்லாத்துக்கு முன்ன நீ தான் சகல தேவரையும் கூட்டிட்டு வருவ. ஏன் இப்ப நான் அவதரிப்பது உனக்கு தெரியாதா? இல்ல என்ன?
கருமாரி மண்ணுலையிலே ஜனனமானால் என்பது யாருக்கும் தெரியாத ஒன்று. ஆதிசிவன் மேல் இருந்த கோபத்தினால் செத்த பிரேத்தின் வழியா ஜனனமாகிவிட்டு எங்களை எல்லாம் சித்திரை செய்தது மாபெரும் தவறு அல்லவா? உமையார் கையிலே 7 முத்தோடு இருக்கிற மமதையால் தான் எல்லா தேவர்களையும் அடிமையாகி கொண்டிருக்க.
அதுதானே என்ன பண்ண முடியும் நீ எங்களை?
உன் முத்தம் வச்சுட்டு என்ன செய்வ?
என்ன என்னால என்ன செய்ய முடியுமா?
என்ன உனக்கு தானுங்கன்ற அகந்தை?
டேய் லேடி லேடி
பாட்டி, நான் பேர பாட்டி, நான் உன் பக்கம் வந்துட்டு எப்படியா நான் ஒன்னா சேர்ந்துக்கிறா, நான் உங்களோட சேர்ந்துல.
போங்க. போடா.
ஏன் பாட்டி, நான் தானே ஃபர்ஸ்ட் வந்தேன்.
முக 30 கும்பிடுறது உனக்கு தான்டா.
பாட்டி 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 பாட்டி, நான் தான் நான் ஒன்னே வந்துட்டேன் பாட்டி.
தேவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த கருமாரி
எங்க அப்பா எங்க?
எல்லாரும் அவமானப்படுத்திட்டீங்க. 7 முத்த வச்சுக்கிட்டு என்ன உன்னால பண்ண முடியும்னு என்ன அலட்சியப்படுத்துறீங்களே.
நீ என்ன அடி எங்களை பண்ண முடியும்?
இதோ என் கையில கருமுத்து ஒன்ன மட்டும் வைத்துக் கொண்டு 6 முத்த உங்க மேல வீசுறேன். நீங்க தேவர்கள் எல்லாம் என்ன கெதியாவறீங்கன்னு பாரு.
உன் முத்து எங்களை ஒண்ணுமே பண்ணாது.
ஐயோ பாட்டி எரியுதே. ஐயோ ஐயோ ஐயோ
என்னால என்ன செய்ய முடியுமா?
ஏய்
ஐயோ பாட்டி எரியுதே தாத்தா எரியுதே. ஐயோ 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 பாட்டி, ஐயோ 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 தாத்தா தாத்தா காப்பாத்து. ஐயோ ஐயோ தாத்தா காப்பாத்து.
ஐயோ எரியுது.
இப்ப தெரியுதா?
நாங்க வந்த உடனே உனக்கு நாங்கள் அடிமையா இருப்போம். இந்த கையில 7 முத்தை வைத்துக் கொண்டு இந்த 7 14 உலகத்தில் இந்த வேதனையை மானிட மக்களோடு வீசுவாயானால் உலகம் ஒரே வினாடியில் அழிஞ்சு போயிருமா. இந்த கையில இருக்கிற முத்தை கீழே எறிவதற்காக நான் அதனாலதான் உன்னை கோபப்பட்டு பேசினோம். உன்னை அடையாது ஒண்ணும் கிடையாது. ஆதிசக்தி ஏற்று யாராலும் வாழவும் இயலாது. எல்லாருக்கும் கருணை கூர்ந்து இவங்களை எல்லாம் ஒருநிலைப்படுத்து. நான் அப்புறமே இதுக்கு விளக்க சொல்றேன்.
அம்மா பாட்டி, ஐயோ பாட்டி, அம்மா பாட்டி எரியுது பாட்டி, ஐயோ பாட்டி எரியுது, ஐயோ தாத்தா காப்பாத்து, ஐயோ பாட்டி, ஐயோ ஐயோ ஐயோ
என்ன முத்து எரியுதா அடிச்சது எரியுதாடா?
வாடா.
ஐயோ எரியுது, ஐயோ பாட்டி, ஐயோ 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 தாத்தா, ஐயோ தாத்தா, ஐயோ தாத்தா, ஐயோ தாத்தா, ஐயோ தாத்தா, தாத்தா காப்பாத்து தாத்தா.
இங்க போக கேட்டா வரீங்க.
வாங்க.
ஐயோ நானும் எல்லாத்துலயும் உழுந்துட்டேன் பாட்டி, நானும் உழுந்துட்டேன்.
சரி,
மனமகிழ்ந்து சொல்லு.
என்னுடைய அருளால நான் உங்கள் மீது 6 முத்த வீசினேன். அனைத்து முத்துமே இன்றோடு உங்களை விட்டு மறைந்து போகட்டும்.
அப்பா பாட்டி, எங்க பாட்டி சாந்தமாச்சு, இந்த மாதிரி அடிக்காது
நன்றி. பாமா 6 முத்தை வெளியேற்றி விட்டாய். ஓரளவுக்கு உன் கோபமும் தீர்ந்து போச்சு. கையில இருக்கிறது ஒரே ஒரு முத்து, அந்த கருமுத்து தான்.
ஆமா.
இது உன் கபாலத்திலேயே இருக்கட்டும். நான் உங்களை நிந்திக்கலையில. எதிரிகள் சூழ்ந்து வருவாங்களே, ஆனால் எதிரி அழிப்பதற்கு இந்த ஒரு முத்து உனக்கு அதுவே சரியா இருக்கும். அது போகட்டும் தாயே. தேவர்களை பழி வாங்குவதற்காக வேண்டி 2 பேரும் ஜனனமாக வச்சு அவங்க போட்ட அடி அவனுக்கு இன்னி இதுல சும்மா எரியல, அவங்க கொடுத்த அடிதான் எரிஞ்சிட்டு இருக்கு.
பாட்டி. பாட்டி அந்த இன்னொருத்தன் பிறந்தான அந்த அடியில பொறி பொறி விழுந்தவன் பொறி பொறி போறேன் பாட்டி, அவனை மட்டும் சீக்கிரம் கொண்டு பாட்டி, அடிக்கிறான் பாட்டி, எரியுது.
அண்ணா,
அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் தேவர்களுக்கெல்லாம் இம்சை தான்.
என் சக்தியை தவிர வேற எந்த சக்தியாலுமே அவங்களை அழிக்க முடியாது. பிறக்க வைத்தது நான் தான், நானே அவங்களை அழிக்கிறேன். நீங்க போங்க. டேய் டேய், நீங்க பின்னாடி வா.
சரி பாட்டி, நானுமா
நட.
9 கை.
ரெண்டு கட்டா 9 பேய் ஆட்டுக்குது. மகாராஜா, நான் தான் வந்திருக்கிறேன். உங்க பக்கம் நான் வந்திருக்கிறேன்.
ஆறா ரெண்டு கேட்டா
நாராயணா நாராயணா.
சவுண்டு வரக்கூடாது, துண்டை அறுத்து விடுவேன்.
நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா?
என்ன நோக்கம்?
உங்களுக்கு நல்லது செய்யறதுக்காக வந்திருக்கிறேன்பா.
நல்லதா? என்னடா காரியம்?
உங்க அம்மா இருக்கிறாங்கல்ல,
அவங்க இந்த இடம் பிரெக்னண்டா இருக்கிறாளா?
ஆமா கருமாரி
பிரச்சனை ஆவறதில்ல.
பிரச்சனை பிரெக்னண்டா மாசமாகிறது இங்கிலீஷ் தெரியுமாடா?
நான் நல்லது செய்யறது என்ன அடிச்சுனா நான் இப்படியே போயிருவேன். எதுக்கு வந்து தெரியுமா?
ஏய் ஏய், என்ன நோக்கம்?
உங்க அம்மா இருக்கிறாங்களே, உங்க தாய் தேவாதி தேவர்களோட அனைவற்று பேரோட சேர்ந்துட்டாங்க. ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, ஒண்ணு சேர்ந்துட்டாங்க.
ஒண்ணு சேர்ந்துட்டாங்களா? என்ன?
உங்களை சும்மா விட மாட்டாங்க. உடனே போய் உங்க அம்மாவை கொன்னா நீங்க தப்பிச்சீங்க, இல்லைனா நீங்க செத்து போயிருவீங்க ரெண்டு பேரும்.
எங்க அம்மாட்ட போய் சொல்லிவிடு, ஒரே உதையில கருப்பு போய் லவக்குன்னு புடிங்கி முன்னு
அப்புறம் பாட்டி கருப்பு பயத்துக்கு அப்புறம் 3 அடி மாலம் தான்.
டேய் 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 குசலகாரா, வாங்க.
நான் பாத்துக்கிறேன்.
பாட்டி உங்க பக்கம் பாட்டி ஒழுக்கமா இருந்துக்கிறோம்டா.
நீ என்ன ஆளு, நீ எப்பேற்பட்டவன்னு தெரியாது.
பாட்டிடா. இல்ல பாட்டி, உன்னை பத்தி நான் எடுத்து சொல்லிட்டு இருக்கிறேன்.
போந்தாண்டா. டேய் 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 நட்டுக்கட்டா வாங்க.
9 பேய்.
ஏய் யாரு? நான் யாருன்னு உனக்கு தெரியல மகனே.
யாரு நீ?
நான் சொன்னது போல சகல தேவரும் என் காலில் வந்து விழுந்துட்டாங்க.
சரி, சும்மாவா?
அதனால
நான் போரி போரி தூரம் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்?
இப்ப நான் சொல்றேன், அனைத்து தேவரையுமே விட்டுருங்க.
என்ன மசுருன்னு தெரியலையே.
என்ன
பிறந்தோம், நீ புடிக்க சொன்னா நான் இதை புடிச்சு விட்டோம். அவங்க எல்லாம் விட முடியாது. நான் வேற புண்டை புடிச்சு பழகி விட்டேன். என்னால புண்டை பிடிக்காம தூங்க முடியல. கையில கூடாது,
நான் சொல்றேன், எங்களை விட்டுரு.
யாரையுமே விட முடியாது.
அப்பனா நீ உயிரோட இருக்க முடியாது.
என்ன மயிருக்குன்னு தெரியல.
என் சக்தி பத்தி உனக்கு தெரியாது.
ஏய், நீ சட்டியாவது முட்டியாவது ஓத்தால அங்கடி வேலை நம்ம கிட்ட காட்டாத.
ஆடா மதியில
உன் ஜவுரி மயிருக்கு போற கையை வச்சுனா அடிச்சு விடு நானு. உன் ஜவுரி மயிருக்கு நீ பிறக்க வைப்ப, உன் ஜவுரி மயிருக்கு நீ கொல்லுவியா?
அகில உலகத்துல ஆண்கள் கையில சாகில்லாத வரத்தை தான் வாங்கியிருக்கிறீங்க.
ஆமா,
பெண்ணின் கையில சாகில்லாத வரத்தை வாங்க மறந்துட்டீங்க நீங்க.
நீ மயிருக்கு சமானம். காலாட மூத்த விடுடைய கம்ம நாட்டி பொம்பளை நீ வந்து எங்களை கொண்டு முடியா?
அப்ப
அப்படியே துண்டே அறுத்து விடுவேன்.
அருப்பு நீ வாடா சண்டைக்கு.
யாரு? நான் ஒரு பொம்பளைன்னு பாக்குறேன், ஓடி பொழைச்சிக்க. நான் இப்ப வந்து நல்ல மூடல இருக்கிறேன். நானா
ஏய் தம்பி போட்டுடுறா.
போடு அம்மால போடக்கூடாதுன்னு பாக்குறேன். இல்லைன்னா அவளை ஓப்பன் பண்ணி விடுவேன் நானு. என்ன நினைக்கிறா?
ஏண்டா நம்மள கொல்ல வரும்போது இவளை என்னடா விட்டு வைக்கிறது?
போடா தோறோம்.
உமையா
அடே மச்சான்,
மச்சானா
என்ன எல்லாம் புடிக்கிட்டு ஏத்தி உண்டா ஏத்தி விடுவேன் ஒன்னே அவனையும்.
ஏன்டா அப்படி அலும்புகிட்டு?
நான் ரெண்டு பேரும் காம்பினேஷன் போட்டீங்க.
உமையா, ஆயுதம் எடுத்து இவனை சபர்வரியும் அளவிற்கு இவன் அவ்வளவு பெரிய வல்லமை பொருந்தியவன் அல்ல. இறுதியா இருக்கிறது உன் கையில ஒரே ஒரு ஆயுதம் இருக்கு. இந்த கருமத்தை ஏவி விடுவாயானால் இதனால் அவன் எவ்வளவு வேதனைப்படுவான் என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ளட்டும். அப்பதான் இந்த கருமாரியுடைய கருமுத்துக்கு என்ன வல்லமை இருக்குன்னு சொல்லி உலகம் அறிய வேண்டும் அல்லவா? ஏவி விட அவன் மீது.
டேய், உன் ஜவுரி மாரிலாம் நடக்காதடா கண்ணு. மணி 8 மணி ஆனாலும் கூத்த முடியாது. அதே மாதிரி உன் ஜவுரி மாரி பொம்பளை பின்னாடி வந்து மறைச்சிட்டு நிப்பா, அவனை ஏவி விட்டு போவேன், அவன் ஏற்றி விட்டு போயிடுவான். அப்படியே இங்கே அறுத்து விடுவேன். நீ வாரி சண்டைக்கு பார்க்கலாம்.
வாடா பாடா வாடா.
யாரு உடனே உங்க வேலை என்னன்னு தெரியாத சாவர் சொல்லிட்டு எனக்கு வெயிட்டான கத்தியை கொடுத்துட்டேன். நீ போச்சுக்கிட்டு இருக்கிற கத்தியை எடுத்து நான் அவங்களுக்கு கொடுத்து விடான்னு பாக்குறேன்.
வாத்தியார் அடிக்கிட்டா?
அடி போடி அந்தந்த மாதிரி அடிப்பேன். இவன் அங்க தரன் கிழிப்பேன். நான் பூமியை மாதிரி அடிப்பேன். இவன் பூமியை ரெண்டா கிழிப்பேன். கோபமாக்கிறான்,
அண்ணா என்னன்னா அவனே குத்திக்கிட்டு அவனே செத்து போயிட்டான்.
அசுராளுடைய அவதாரம் உனக்கு உணராதம்மா. பிறந்தது உன்னுடைய படைப்பால் கூட இருக்கலாம். இவர்களெல்லாம் எவ்வளவு பெரிய மாயாஜாலம் அறிந்தவர்கள் என்பது இந்த மாயவன் எம்பெருமானுக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப உன்னுடைய நிர்கதிக்காக வேண்டி இவன் மீது என்னுடைய கோபத்தை ஏவி விடுவா என்பதற்காக வேண்டி அவன் மக மாயாஜாலம் செஞ்சிட்டு இருக்கிறான். இவன் சாதாரணமா சாக மாட்டான். ஏன்னா ஆண்கள் கையிலே சாகலாம் வரத்தை வாங்கியிருக்கான். யாரு ஒருவர் விதையை போடுறாங்களோ அவங்கதான் அந்த விதையை அறுக்கணும். இதுக்கு ஒரே வழி அந்த கருமுத்தை அவன் மீது ஏவி விடு. போடு.
ஐயோ, நான் ஒட்டில அண்ணன் தான் இருக்கிறேன். நான் ஒண்டி மட்டுமா இருக்கிறேன்.
அப்பனா சொன்னதாடி மொட்டு வாழு, இவன் அகப்பட்டு மாட்டிக்கிட்டா கொக்கு வாழு.
ஏ சேரம்பாணி, ஏ சேரையம்பாணி,
தோட்டத்துல ரூபா போட்ட வெள்ளரிக்கா காசுக்கு ரெண்டா விற்க சொல்லி காகிதம் போட்டா வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் பண்ணு வெள்ளி பொண்ணு வேடிக்கை பண்ணுதான் நல்ல பொண்ணு.
என்ன உரையாடுற மாதிரி இருக்குதா? ஏண்டா ஏதோ சொரிஞ்சு விட்ட மாதிரி இருக்குதா? டேய் நாதேரிங்களா, ஏன்டா இப்படி அலும்பு பண்றீங்க? என்ன அடிக்கடி சொரிஞ்சு விடுற மாதிரி இருக்குதா?
என்னடா உரையேறுதுடா.
உயிர் மீது
ஒன்ன முதல் தூக்கி போட்டு ஓபன் பண்ண முடியும்.
பரமேஸ்வரா, கருணாகரா, சகல முக்கோடி தேவர்களும் பக்கத்துல தான் இருக்கும். அந்த யமதர்மனை அழைத்து வாருங்கள். இவனை உயிரை கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். கொல்லுமா, போடுமா,
போடு. அப்படியே கோயிலுக்கு பன்னி குத்துற மாதிரி குத்து போடாயா. எர்ரா ஆயுதத்தை தேவர்களை வர்றியா இல்ல சண்டைக்கு
இந்தா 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 நீ குத்திட்டு செத்து போயிடறா.
ஒன்னாண்ட கோலை நினைச்சியா?
நான் அந்நேரமே செத்து போயிட்டேன்.
வார்த்தை கேட்டு என்னத்தை மறப்பேனோ?
என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஆதிசனுடைய வலிமை எல்லாம் அவன் திரேகத்துல இருக்குமா? இன்னமும் ஒரு நாள் நீ பிறந்து வரணும் அவனை கொல்ல. இவன் அங்கத்திலே கூடிய திரேகத்துல கூடிய வலிமையை கொஞ்சம் குறை, அப்பதான் அவனை எளிதா கொல்ல முடியும்.
இவன் யாரோ இடையில பூந்துக்கிட்டு
ஏய், கடைசி முறையா கேக்குறேன், தேவரை விட முடியுமா முடியாதா?
முடியாது போடி.
ஆட்டமே இடிந்து
என்ன
இவங்களை அடித்து சித்திரவதை செய்ய.
அட ஏன்டா இவன் கிடக்குறா? ஒன்னாடி அண்ணாடி பண்ண முடியாது. ஏ கருப்பு முண்டா, ஏ கருப்பு முண்டா, முன்னாடி அண்ணாடி பண்ண முடியும்.
ஏய் கேள்வி கேட்டீங்களே, கையில நான் கருமுத்தோடு பிறந்திருக்கிறேன். என் கையில உள்ள கருமுத்தை வீசுறேன். ரெண்டு பேரும் என்ன கையாறீங்க?
ஐயா
ஐயோ அம்மா, அது வலுப்பாயா விடியால வந்துருச்சு. அது என்ன கொஞ்ச நேரம் ஆகும் வலு போறதுக்கு.
உமையா, பார்த்தாயா இந்த கருமுத்து நாள் எவ்வளவு பெரிய வேதனை அடைகிறாள் என்று.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, நாங்க அறியாத புத்தியால தெரியாம செஞ்சுட்டோமா அம்மா.
அந்த கத்தி தேஞ்சு போச்சுடா, இருடா,
அம்மா தாயே, நீ தாம்மா காப்பாத்தணும் அம்மா.
என்னடா பண்ற?
அங்க அடியில் தேயுதுடா. அதனால கேளுங்கள் மகாஜனங்களே, உலகத்துல அம்மா வாத்ததுன்னா சின்னம்மா வந்ததுன்னா காப்பாத்திடலாம், அதே பெரியம்மா வந்தாலும் காப்பாத்திடலாம். ஆனா அந்த கருமுத்து ஒண்ணு அந்த தாய் ஏவிடுவாளே, ஆனா நல்லாயிட்டாலும் கூட நம்ம அந்திகாலம் போற வரைக்கும் அந்த ஆதிசக்தியுடைய கோபம் நம்ம திரேகத்துல அடையாளமா அழியாம மறையாம இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? 7 முத்தோடு பிறந்த அந்த உமையவள் கடைசியா ஏவி விட்டது இந்த மாதிரி பாவிங்களை தான். இந்த அம்மா அதர்மத்தை அழிக்க பிறந்தவங்க. யாரெல்லாம் அதர்மம் செய்ய காத்திருக்கிறார்களோ அவங்க மேல முத்தை ஏவி விடுவார். அப்பதான் அவங்க அந்த சக்தியெல்லாம் வலிமையெல்லாம் குறைஞ்சி குழுடான நல்லா
டேய் நடிக்காத.
உதச்சா நடிக்கிறாமா, உதச்சா இருக்குது.
சொல்லுமா. இவர்களை இப்படியே விடுவதா அல்லது இவர்களை அள்ளியா ஓடுனாச்சு விடுவேன்.
ஏய்
அவன் போடுமா இன்னொரு சாரம் முத்த போடுமா.
ஐயோ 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 ஐயோ.
மூஞ்சி பார்த்து பார்த்து அதே கால் போயிரும்டா.
ஆகட்டும், எந்திரிப்பா மகனே, எழுந்துரு எழுந்துரு.
எந்திரிங்க.
அங்க அவங்க முன்னாடி அறுத்து போட போகுது. வாங்க.
இது ஒரு புறம் இருக்கட்டும். இவருடைய செய்த பாவனையை வேண்டி இவங்க செய்த தவறை எல்லாம் உணர்ந்து இப்ப நம்மளோட அடையாளம் இருக்காங்க.
அம்மா
இவங்க எல்லாம் ஒரு புறம் நிக்கட்டும். நில்லுங்கடா, அப்புறம் சொல்லுங்கடா. இருங்கடா, ஏ இருங்கடா, அதுக்குள்ள ஓடி போயிடலாம்.
இல்ல இல்ல, இந்த கருமுத்தெல்லாம் மறையாமையே இருக்குது.
ஒரு நிமிஷம் இல்ல, அப்படி இல்ல, அப்புறம் சொல்றேன்.
தழும்பு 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 மாதிரியாம.
சரி நில்லு நில்லு நில்லு.
இருங்கடா, கேட்டுவிட்டு எங்கடா ஓடுவீங்க?
மாடாட்டுறவனாட்டம் பாரு அவனை.
அது மட்டும் இல்ல தாயே, உன் தாய் உன்னுடைய அங்கத்திலே சுமந்தாலே அந்த அம்மா அவங்கதான் அதாவது கானகத்திலே சந்தன கட்டையை வெட்டி அந்த அரசன் நீதி தவறாதவர் தான்.
ஆமா
காலத்தின் சூழ்நிலையா ஆதிசக்தியை ஜனனமாவதற்காக வேண்டி அவருடைய மனநிலையை மாற்றி ஒரு மங்கையை விரும்ப வைத்து இந்த உமையவளை வெளிக்கொண்டு வருவதற்காக அரிதாம நான் ஆடிய திருவிளையாடல். இது இப்படியே விட்டுட்டு போயிட்டோம்னா இந்த கலியுகம் பிறக்க கொஞ்ச நாள் இருக்கு. இப்ப தர்மம் எல்லாம் அழிஞ்சிக்கிட்டு அதர்மம் தான் வளர்ந்துட்டு இருக்கு. அந்த தர்மத்தை நிலைநாட்ட அந்த அரசனை கொண்டு போய் நாட்டுக்கு அரசனாக்கி அந்த தாசியை கொண்டு போய் அவ செய்த தவறை உணர்ந்து இனிமேலா அந்த மக்கள் அந்த தவறு செய்யாம இருக்க அவளுக்கும் தகுந்த தண்டனையை கொடுங்க. அப்பதான் இதுக்கு நிம்மதி பிறக்கும். வாங்க போகலாம், வாங்க வாங்க போங்கடா.
பாருங்க, எந்திரிக்கடா, நீங்களும் வாங்க.
காதல் வேற.
பரவாயில்லப்பா, உண்மையிலே நீதி தவறாத அரசன் தான். காலத்தின் சூழ்நிலையா இந்த கருமாரி மண்ணுலகிலே ஜனனமாவதற்காக வேண்டி இந்த தேவெல்லாம் தேவை ஆடிய திருவிளையாடல். வா, உன்னை மாலையிட்டவனுடைய மங்கை சாதாரணமானவள் அல்ல. இந்த உமையவளை சுமக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றவள்.
ஆமா,
இந்த உமையவளே உனக்கு பெண்ணாக பிறக்கும்படி குழந்தையா பிறக்கிற மாதிரி நீ வரத்தை பெற்றதுனாலதான் இவ்வளவு பெரிய இடையூறு நீ தாங்க வேண்டியிருக்கு. உன்னை அடிமை கொண்டாலே அந்த அயோக்கிய மற்றவள் எங்க இருக்கா கூப்பிடுங்க.
கூப்பிடவள
சண்டாளி தாசி
ஏய்,
குடும்பமே அழிஞ்சிட்டது வாடி.
ஆனா புது கராக்கிங்க வந்துக்கிறாங்களா? வாங்க வாங்க.
இவ்வளவு பெரிய அவலங்களுக்கு ஆளாக்கி இந்த அரசன் இந்த கேள்விக்குறியாக்கியவன் இவன் தான்.
யார் இந்த கருவாச்சி?
சண்டாளி துரோகி,
ஏ கருவாச்சி, என்ன கராக்கி புதுசா?
வாழ்விக்கிறாக்கி
என்னடி அடிக்கிற?
உன்னாலதான் குடும்பமே அழிஞ்சிச்சு.
வாங்க.
போடுதல்ல
ஆண்களை இனிமேட்டு அடிமைப்படுத்தி இப்படி நாட்டையே ஆண்கள்
ஆண்கள் கட்டளைக்கு தான் அடிமை, கட்டளைக்கு அடிமை. அதே முட்டை
வாங்க ஆடிங்க. ஆண்களை அடிமைப்படுத்துவியா? யாருடைய குடும்பத்தையாவது வாடிங்க. யார் குடும்பத்தையாவது இனிமேட்டு கெடுப்பியா? கெடுப்பியா?
கெடுக்க மாட்டேன்.
அப்ப காலில் விழு.
காலியா நானா இந்த நாட்டுக்கே ராணி நானு.
கூடிய குடும்பத்தை கெடுத்தது.
போய் போய் கருவாச்சி உங்காலி உழுவுறேன்
அப்படி போடு, அப்படி போடு, அப்படி போடு. அவளால தான் எத்தனை பசங்க கெட்டு போயிட்டாங்க.
உழுவ மாட்டேன்.
உழுவேன், ஒரே முறை தான் உழுவுறேன். சும்மா உன் சௌரியத்துல உழுவ முடியாது.
பாருங்க பாடலாம். என்னது உடம்பு அதுக்கு தான் சின்னதாக்கணும். நல்லா குமிய மாட்டேன்
தட்டி போடுற பழக்கமே கிடையாது.
ஏன் பாக்குறியா?
ஏய், நான் வாட்சி போடுவேன், நான் மோசமான பணிக்காரன்.
ஏய் இல்லைங்க, அது மட்டும் அல்ல அம்மா, நீ இந்த துவாபர யுகத்தில் ஆதிசிவனோட மறுபடியும் இடபாகத்துக்கு வர இயலாது.
அண்ணா. ஏன்னா
ஏன்னா நான் முன்னையே சொன்னேன், தர்மம் எல்லாம் அழிஞ்சு விடாய்.
இங்க வாங்க வேலைக்கு.
ரெண்டு கட்டான் நீ நில்லுங்க.
ஏ பொறிக்கு தூரம்.
தர்மம் எல்லாம் அழிந்து போய் அதர்மம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அதர்மத்தை அழிப்பதற்கு இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள நீ ஏதாவது கருமாரியாக ஜனனமாயிருக்க. அப்பா, உன்னால் இங்க ஒரு ஆலயம் நிரப்பி விட வேணும்.
செய்கிறேன், சொல்லுங்கள்.
இங்க வா. இந்த ஆதிசக்தி உனக்கு பிள்ளையா பிறந்தவங்க உன்னுடைய அருளால் இந்த இடத்துல பெரிய ஒரு ராஜகோபுரம் கட்டி இந்த கருமாரியை கொண்டு போய் அமர வைத்து கலியுகம் முடிகிற வரைக்கும் இந்த தாய் இங்கதான் காட்சி அருளுவாங்க.
அருளால் கோயிலை கட்டி அமர வைத்து கருமாரியம்மனை வணங்க வேண்டும்.
அதனால தீர்க்கமா எல்லா சகல முக்கோடி தேவர்களும் இந்த தாயிட அனுமதி பெற்று இந்த திருத்தலத்திலே நின்றுட்டு இருக்கிறோம்.
அந்த
இந்த இடம் இன்று முதல்
திருவேற்காடு
திருவேற்காடு என்ற நகரத்தோடு எல்லா தீர்க்க தரிசனமும் கொடுப்பா இந்த உமையவள்.
உமையவள்.
அதனால இங்க ஆலயம் கட்டி கொடுப்பது உன் கடமை. அம்மா, இவ செய்த தவறை உணர்ந்து விட்டால் இது இப்படியே விடக்கூடாது. போய் உட்காருங்க.
யாரோ கூட்டு வர்றீங்களா?
என்னமா தெரியல.
பாப்பா டே அப்பா டே எங்கடா பொறி
அன்பார்ந்த தாய்மார்களை கருமாரியம்மனை கும்பிட்டு கருமாரியம்மனை கும்பிட்டு வணங்கி போனால்
பொறி
நெல்லுங்க
நோய் நொடி இருந்து போகும்.
பொறி உக்காரு.
நெல்லுங்க வாங்க. இங்க உங்களை பிறக்க வைத்ததும் ஒரு விதத்தில் நன்மைதான்.
அண்ணன்
இந்த தாய் கலியுகம் முடிகிற வரைக்கும் இங்கதான் இருப்பாங்க. இவங்க ஆலயத்துக்கு முன்னாடி நீங்க கபால சிவன் என்ற பெயரோடு இன்று முதல் உங்களுக்கு கபால ஈஸ்வரன் என்ற பெயர் கிடைக்கும்.
கபாலீஸ்வரன்.
கபால ஈஸ்வரன். நீங்க ரெண்டு பேருக்கும் உங்க அம்மாளுக்கு காவல் தெய்வமா நில்லுங்க. ஒரு புறம் நில்லுங்க, ஆளுக்கு ஒரு பரமா நில்லுங்க.
வலது பக்கமும் இடது பக்கமும்.
உனக்கு என்ன வேலை கேட்டியா? இவ்வளவு பெரிய அரசர்களை அடிமையாக்கி இவ்வளவு பெரிய வேதனை கொடுத்தல்ல, இந்த வேதனை நீ சுமக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த தாயை தரிசனம் பண்ணிட்டு சூரத்தங்க உடைப்பாங்கல்ல,
அது எடுத்து நான் திங்கணுமா?
என்னத்த எடுத்துங்கிற? என்னத்த எடுத்துங்கிற?
அந்த சூரத்தாங்காயை உடைக்கிற கல்லா இவளுக்கு சாபத்தை கொடுத்து விடுவோம்.
வரீங்க போறீங்க எல்லாம் உன் தலை மேலதான் உடைப்பாங்க.
வந்தவங்க எல்லாரும் தலையை சுத்தி இவ தலை மேல உடைச்சு விட்டு போட்டோம்.
அப்பதான் தோசை நீங்கும்.
இதை பார்த்த மக்களால் இனிமே திருந்தி வாழட்டும். இது உங்களுக்கு சம்மதம் தானே?
நான் ஏத்துக்கிட்டேன்.
இப்ப உள்ள போயிடலாம்.
யார் இந்த பையன் இவ்வளவு அழகா இருக்கிறான்?
ஏய்.
அதனால கேளுங்கள் மகாஜனங்களே, இப்படிதான் இந்த தாய் பிறந்ததா சிவபுராண தல வரலாறு சொல்லுகிறது.
சொல்லுகிறது.
உண்மையிலே அந்த அம்மா செத்த பிரேதத்தினுடைய வழியா பிறந்தவங்க தான்.
ஆமா
இன்னமும் அதாவது திருவேற்காட்டுல அந்த அம்மா மெட்ராஸுக்கு பக்கத்துல அங்கதான் அந்த அம்மா பிறந்தது.
ஆமா
இன்னைக்கு வரலாறு சொல்லி கொண்டிருக்கு.
ஆமா.
அதனால வருகிற தை திங்கள் சனிக்கிழமை இரவு.